வந்தான் நாலாமதியில. நடந்து வருகின்ற மகாபாரத யுத்தத்தில் 11ஆம் நாள் சண்டையில யாரை என்ன செய்தான் தெரியுமா?
ம் ஆ
ஏன் மருமகன்,
ஆ நீ சொல்ற மருமகனை பிள்ளைய கொண்டாந்து காவலில் வைக்கணுன்ட்டு மருமகன்.
ஏன் மருமகன்
ஐயோ
சல்லியன் தன்னை
தண்டினால் மோதி
தண்டினால் மோதி அவன் தண்டினால் மோதி சமர்கலம் தன்னில் முதிரை ஆக்கினானே. தடைபடா வீரனை அடைவுடன் இப்போ, தடைபடா வீரனை அடைவுடன் இப்போ படைதனில் வைத்த கெடுதி வராது. காரணம் யாதென்றால் உன்னை போலவே 32 லட்சணம் பொருந்திய அதிரதன் சல்லியன்.
ஆ ம்
சல்லியன் யார்? உங்க சொந்த தாய் மாமன் தானே.
சொந்த தாய் மாமன் பீமனுக்கு சமபலம் படைத்தவன் யாரு?
அப்பே படைத்த வீரனை தன் கதையால அடித்து உன்னுடைய மகன், என்னுடைய மருமகன் அடித்து மூச்சை பெற செய்தவன் என் மருமகன்.
என் மகன். ம் ம்
நீ தான் நினைக்கிற நாம தான் 32 அழகு அப்படின்னு பெருமை நினைச்சுக்கிற.
ம் ஆமா.
உன்னை விட அபிமன்னா ரொம்ப அழகு, தினகரன் வடிவை ஒத்தவன்.
ம் ஓஹோ, தினகரன் வடிவம் உள்ள தேவனை எனது பாலன் இணையில்லா சேனைகள் எதிர்த்துட்டு வந்துட்டாலும் நீ சொல்ற மாதிரி என் மகன் எனக்கு பிறந்தவன் தான்.
ம் ம் வந்துட்டாலும் ம் ஆ ஆ
இருந்தாலும் அந்த துரோணாச்சாரி எனக்கு குரு, புரியுதுங்களா?
ஆ ஆ ஆமா ஆ
அவருக்கு நான் மாணாக்கன். என்னாலே அவரை வெற்றி பெற முடியாதுன்னு சொன்னா என் மகன் எப்படி மாமா அவன் வெற்றி பெறுவான்?
முடியாது. அப்போ இன்னைக்கு அவன் போயிடுவானா?
ஆ யோ ஏன்
ஏ
இல்ல காவலுக்கு வரமாட்டேன்னு வீட்டுக்கு போயிடுவானா என்னவோ?
போயிடுவானான்ற மாமா, எதையுமே வேணாம் மாமா, விட்டுடு மாமா, இதோட நாம நிறுத்திடுவோம்.
ஆ சரி, நான் என்ன சொல்றேன்னு சொன்னா,
என் பையனை கொண்டாந்து காவல் வைக்கணும்னு சொல்றியே, அது எப்படி என் மகனா விலங்கோட அபிமன்னனை கொண்டாடுறது?
ஆ ஆ
யாரு கூப்பிட்டு அவனை காவல் வைக்கிறது?
நான் என்ன சொல்றேன், நீ சொல்றது எனக்கு புரியுது மாமா.
ம்
நான் எந்த நேரமும் உங்க பக்கத்தில் இருக்கிறேன்.
ஆ
உங்களை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, என்னை பற்றி உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆமா. ம்
ஆனால் பிள்ளைய பெற்றவங்க தங்கை சுபத்திர இருக்கா, ஒரு வார்த்தை சுபத்திரையை கூட்டு கேட்டு காவல் வச்சுட்டு போகலான்னு சொல்றியா?
ஆ ஆமா. தந்தை சொல் மிக்க மந்திரி. நான் எங்கேயா சொன்னேன்? உக்கால கோழி ஐ அப்புறம் மானங்கடை கேள்வி கேட்பேன் ஆ
இல்லை, தங்கை சுபத்திரையை கூட்டு தாய் மூலியமா பிள்ளைய கொண்டாந்து காவல் வச்சுட்டு சண்டைக்கு போகலான்னு சொல்றியா?
பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆ பிள்ளை கல்லு கல்லு இல்லை, மந்திரம் இல்லை.
300 நாள் 10 திங்கள் 300 நாள் தசமாதம் கடந்து பெற்றெடுத்தாலே தாய், அவளுக்குத்தான் தெரியும் ஒரு பிள்ளையினுடைய வேதனை.
ஆ ஆமா சரி.
நானாவது மனம் தேறிக்குவேன். நான் ஏன்னா அவன் கூடவே இருக்கிறேன்.
ம்
நீ தாலி அறுத்த கோவிந்தன்னு எனக்கு தெரியும்.
டேய் டேய் ஆ
ஏன்னு கேட்டா இன்னைக்கு நீ புள்ளி வச்சிரு என் பிள்ளைக்கு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஆ ஆ ஏம்பா நான் என்ன அவனை விட்டுருவேன்னு பார்க்குறியா?
நானும் பாடிக்கின்னு நீயும் சும்மா இருக்க போறதில்ல. ஆ என்ன பண்ணி பண்ண போறது?
இல்லை,
புள்ளி தான் கொண்டாந்து பண்ணிட்டிய.
ஏ காவல் வச்சு
நான் ஆகல, ஒரு இடுக்கன் வர விட மாட்டான்.
ஆ அதனால நான்
தங்கை சுபத்திரையை கூட்டு நான் பேசிக்கின்னு இருக்கிறேன்.
ஆ.
அந்த நேரத்துக்கு நீ வரணும்.
ஏன்?
அங்க வந்து நீ வந்து என்ன கேட்கணும்?
நான் என்னது? ஆ.
மாமா எப்ப வந்தீங்கன்னு என்ன கேட்கணும். முன்ன பின்ன பார்க்காத மாதிரி கேட்கணும்.
இதெல்லாம் இப்ப பேசிக்கிறேன் அப்ப.
இதுதான் தெரியக்கூடாது. அங்க சுபத்திரை தெரியக்கூடாது.
சரி.
நீ வந்து கேட்கணும். கடைசியில என்ன சொல்லணும்? அம்மா சுபத்திரா, உங்க அண்ணன் மீது எந்த குற்றமும் இல்ல, நம்ம தான் புள்ளைய காவல் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லணும்.
இல்ல.
ஏங்க, இப்பதான் புள்ளைய கிழிக்கிறாரு, இன்னும் தொட்டில் ஆட்டல, காலைல ஆட்டிடுவாரு.
சரி, நான் கூட்டு கேட்டுக்கிறேன், நீ போ.
அப்ப நான் கூப்பிடுதல.
நான் கூட்டுக்கிறேன்.
நீ கூட்டு பேசினே இரு.
நான் பேசினே.
நான் எங்க இருந்து வர மாதிரி வரேன்.
நான் வர மாதிரி வந்து கேளு. ஏய்.
எஸ்கூஸ்.